உலகத்திலேயே ரொம்ப ஒரு அற்புதமான அமுது மாதிரி உள்ள உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து தாய்ப்பால் தான். அந்த தாய்ப்பால் தான் நம்மளுடைய முதல் உணவு. நம்மை வந்து கடைசி வரைக்கும் மரணப்படுக்கை போகிற வரைக்கும் வந்து நம்மை வந்து ஒரு நோய் எதிர்ப்பாற்றல் நல்ல உள்ள மனிதனாக மாற்றுவது வந்து அந்த தாய்ப்பால் தான். அதனால்தான் மருத்துவ உலகம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி ஒவ்வொரு நாளும் வந்து நாம் வந்து குழந்தைய கை குழந்தை குழந்தை பிறந்த தினத்துல இருந்து ஒன்னேகால் வயது வரைக்கும் என்றைக்குமே தாய்ப்பாலை தவிர்க்கக்கூடாது. முடிந்த வரைக்கும் குழந்தையுடைய டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிம்பாங்க, தேவைக்கு ஏற்ற போதெல்லாம் தாய்ப்பாலை கொடுப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக வலியுறுத்தி சொல்லி வருகிறது. ஏன் அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் தாய்ப்பாலில் அப்படி என்ன இருக்கிறதுங்கிறது சில விஷயங்கள் நமக்கு தெரியும். ஆனால் அதில் தெரியாத விஷயங்கள் இன்றைக்கும் கூட மருத்துவ உலகுக்கு நிறையவே இருக்குது. அப்படி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தாயினுடைய கருத்தரித்திருக்கும் பொழுது தாயினுடைய வயிற்றுக்குள்ள அந்த குடல் பகுதியில் நோய்கள் வராமல் டயரியாலாம் வந்துடாமல் நமக்கு வந்து காத்து இருக்கக்கூடிய ஒரு அந்த ஆன்டிபாடிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்டிபாடிஸ் எல்லாமே குழந்தை பேறு நடந்த மொமெண்ட்டில் அத்தனை அந்த ஆன்டிபாடிஸும் வந்து தாயினுடைய மார்பு பகுதிக்கு வந்து தாய்ப்பாலுக்கோடு கலந்து ரெடியாக காத்து நிற்கிறது. எப்படி அது வரைக்கும் கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றில் இருந்த அந்த ஆன்டிபாடிஸ் வந்து குழந்தையை பெற்ற உடனே அந்த தாயினுடைய மார்பு பகுதிக்கு வந்து காம்பு பகுதியில் பாலோடு கலப்பதற்கு தயாராக வந்திருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அதனால தான் வந்து அந்த முதல்ல கொடுக்கக்கூடிய அந்த சீம்பால் அப்படிங்கிறது வந்து மிக மிக நல்ல ஒரு எதிர் நுண்ணுயிரி தன்மையும் நிறைய நோய் எதிர்ப்பாற்றலை குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் இருப்பது வந்து அந்த சீம்பால். அதை தொடர்ந்து அந்த தாய் உற்பத்தி செய்யக்கூடிய அத்தனை அந்த ஆன்டிபாடிஸும் வந்து தாய்ப்பால் வழியாக குழந்தைக்கு வந்து கிடைக்கிறது. அதனால தாய்ப்பாலுக்கு இணையாக ஏதாவது ஒரு ஃபார்முலா தயாரிக்கணும்னு எத்தனையோ முயற்சிகள் வந்து மருத்துவ உலகமும் உணவியல் விஷயங்கள்லாம் நிறைய செஞ்சாங்க. ஆனால் அதில் முழுமையாக வெற்றி பெற முடியலை. ஏன்னா அந்த ஆன்டிபாடிஸ் அவ்வப்போது உற்பத்தியாகி குழந்தையை வந்து வயிற்றோட்டமோ அந்த கழிச்சலோ வராமல் பாதுகாப்பதற்கு தேவையான ஆன்டிபாடியை தாய் உற்பத்தி செய்து குழந்தைக்கு பாலின் வழியாக கலந்து தரக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நவீன விஞ்ஞானம் செய்யவே முடியலை. அதில் நிறைய தடவை தோற்று தான் போயிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இயற்கை வந்து குழந்தைக்கு தேவையை வந்து புரிந்து கொண்டு தாய் வழியாக அனுப்புறதுனால தான் தாய்ப்பாலுக்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்கு.